என் அன்பார்ந்தவர்களே, எனது இனிய நண்பர் திரு அன்பழகன் அவர்கள் எனக்கு இந்த புத்தகத்தை கொடுத்தாரு, திருக்குறள். அவர் சந்திக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு சென்டென்ஸுக்கும் ஒரு திருக்குறளை மேற்கோள் காட்டுவார். சார், இந்த இந்த குறளை படிங்க, இந்த குறளை படிங்க அப்படின்பாரு. அவரோடு நான் அந்த ரெண்டு மூணு நாட்கள் பழகும் பொழுது அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது இந்த திருக்குறள் எவ்வளவு டீப்பாக அவர் படிச்சிருக்காரு. இப்போ அதுக்கப்புறம் அதெல்லாம் படிக்கும்பொழுது நான் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்தேன். திருக்குறளை போல ஒரு Personality Development மேனுவல் உலகத்திலேயே வேறு எங்குமே கிடையாது. சில திருக்குறளை மேற்கோள் காட்டி உண்மை நிகழ்ச்சிகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதுக்காக தான் இது முதல் எபிசோட். வினைத்திட்பம் என்ற அதிகாரத்தில் அறுநூற்றி அறுபத்தி ஆறாவது குறள், எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியர் ஆக பெறின். அப்படியே சேயோன் அவர்களுடைய பொருளுரை என்னென்னா, ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று எண்ணி எண்ணியபடி செயலாற்றுவதில் உறுதியுடன் இருப்பாரானால் அவர் எண்ணியபடியே செயலில் வெற்றி அடைவார். இதுக்கு ஒரு உண்மையான நிகழ்ச்சி சொல்ல வரேன். பல ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்காவில் நடந்த உண்மை நிகழ்ச்சி. ஒரு பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு ஃபயர் பிளேஸ், ஒரு வகுப்பில் ஃபயர் பிளேஸ்னால் அமெரிக்காவில் வந்து கோல்டு இல்லையா, ரொம்ப ரொம்ப டெம்பரேச்சர் ரொம்ப லோவாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு வீடுகள்லேயும் ஒவ்வொரு அறையிலுமே ஒரு ஃபயர் பிளேஸ் இருக்கும். அங்கே கட்டையை வச்சு கொளுத்தி விட்ருவாங்க. த்ரோட் தடி எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். அந்த அறை கொஞ்சம் வார்மாகவே இருக்கும். ஒரு மாணவன் தினம் காலையில் வருவார். காலையில் வந்து அந்த ஃபயர் பிளேஸை ஏற்றணும். அதுக்கு ஒரு பார்ட் டைம் ஜாப் அவருக்கு, சில காசு அவர் சம்பாதிப்பார் போல். ஒரு நாள் மற்ற மாணவர்கள்லாம் வரும்பொழுது ஒரு தீ விபத்து ஏற்பட்டு இந்த மாணவன் அதில் அஃபெக்ட் ஆகிடுறான். ஃபயர் பிரிகேடு வராங்க. அவருக்கு தேர்ட் டிகிரி பேர்ன், எக்கச்சக்கமாக ஸ்பாயில் ஆகிடுது. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண உடனே அந்த டாக்டர் இவனை எக்ஸாமின் பண்ணிவிட்டு அவங்க அம்மாவுக்கு சொல்கிறாங்க, இவன் கேட்டுக்கிட்டே இருக்கான், ஒன்றுமே பண்ண முடியாதம்மா, இவன் இறந்துடுவார், அவ்வளோ சீரியஸ் பேர்ன் இன்ஜுரி, அவர் என்னெல்லாம் கேட்குறாரோ கொடுத்துருங்க. இந்த பையன் கேட்டுக்கிட்டே இருக்கான். ஆனால் மனசுக்குள்ளே சொல்லிக்கிறான், இல்லை நான் வாழணும், நான் நடக்கணும், நான் ஓடணும் அப்படி மனசுலேயே நினச்சிக்கிட்டே இருக்கான், சொல்லிக்கிட்டே இருக்கான். ரெண்டு மூணு நாள் ஆகுது. என்ன ஆச்சரியமோ தெரியல, இவர் பொழைச்சிடுறாரு இந்த பையன். டாக்டர் சொல்கிறாரு, மிரக்கல் இது, அதிசயம், மெடிக்கல் ஹிஸ்ட்ரியில் இது மாதிரி ஒரு தேர்ட் டிகிரி பேர்னோட ஒரு குழந்தை பொழைச்சதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கூடவே சொல்கிறாரு, இந்த குழந்தை இறந்துருக்கலாம் என்றால் வாழ்நாள் முழுவதும் இவரால் நடக்கவே முடியாது, வெயிஸ்ட்டுக்கு அப்புறம் காலில் ஃபீலிங்ஸே கிடையாதுமா. அதை கேட்டுக்கிட்டு இருக்கான் அந்த பையன். இல்லை, நான் நடக்கணும், நான் ஓடணும், நான் வாழணும், நான் சாதனைகளை புரிய வேண்டும் என்று சொல்லிக்கிட்டே இருக்கான்.
அப்புறம் ரெண்டு மூணு வாரம் ஆகுது, அந்த குழந்தைய டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த அம்மா அந்த குழந்தைய வீல் சேரை தள்ளிட்டே வராங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, பாருடா எப்படி ஆகிப்போச்சு, நீ எப்படிலாம் இருக்கணும்னு நினச்ச, எப்படி ஆயிடுத்து பாரு. அந்த மனசில் அந்த பையன் சொல்கிறான், இல்லைம்மா நான் வாழ்வேன், நான் சாதிப்பேன், நான் நடப்பேன், நான் ஓடுவேன். வீட்டில் கொண்டு வந்து அந்த வீல் சேரில் விட்டுறாங்க. அந்த அம்மா தினம் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, மற்ற வேலை பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அந்த அம்மா அந்த வீல் சேரோட வெளியில் அழைச்சிட்டு வராங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஏர் ப்ரீத் பண்ணட்டோன்னுட்டு. அப்படி விட்டுட்டு போகும்போது இந்த பையன் என்ன பண்ணுறான், அந்த சேர்லேருந்து அந்த சேரை தள்ளிட்டு எழுந்து நிற்க பார்க்குறான், கீழே விழுந்துடுறான். அவங்க அம்மா சொல்கிறாங்க, வானாண்டா உன்னால் முடியாதுடா, அது மாதிரி ரிஸ்க் எடுக்காத, அம்மாக்குள்ளே வேலை இருக்குது அப்படின்னு போகிறாங்க. ஆனால் மறுநாள் மறுபடியும் எழுந்திருக்கிறான், கீழே விழுந்துடுறான். அம்மா மறுபடியும் சொல்கிறாங்க, வானாண்டா இதெல்லாம் செய்யாத அப்படின்றாங்க. ஆனால் இவனுக்கு மனசில் ஒரு வெறி, வாழணும், ஓடணும், நடக்கணும் அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு நாள் கீழே அப்படி விழுந்து மாறலை டேக்கிண்டு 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 அந்த கேட்டுக்கு வந்து அந்த கேட்டை பிடிச்சின்னு நிற்கிறான். அப்புறம் அம்மா சொல்கிறாங்க, டே இதெல்லாம் பண்ணாதடா அப்படின்றாங்க. மறுநாள் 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 ஒவ்வொரு நாளும் கீழே இறங்குறான், டேக்கின் டேக்கின்னு போகிறான், மேலே நிற்கிறான். அப்புறம் மொள்ள நடக்க ஆரம்பிக்கிறான். அப்புறம் கே கேட்டு வரைக்கும் நடக்கிறான். ஒரு நாள் கேட்டை திறக்கிறான், அதுக்கப்புறம் நடக்கிறான், அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு ஓட ஆரம்பிக்கிறான். கடைசியில் ஜூன் சிக்ஸ்டீன்த் நைன்டீன் தேர்ட்டி ஃபோரில் மேன்ஹாட்டன் பக்கத்தில் இருக்கக்கூடிய மேடிசன் ஸ்கொயரில் ஒரு மைல் டிஸ்டன்ஸை ஃபாஸ்டஸ்ட்டாக ஓடிய முதல் மனிதனாக அவர் சாதனை படைத்தார். அவர் பேர் தான் டாக்டர் கிளென் கன்னிங்ஹாம். எதுக்காக நான் சொல்கிறேன்னா, மறுபடியும் அதே குறள் உங்களுக்கு நான் படிக்கிறேன். குறள் நம்பர் சிக்ஸ் சிக்ஸ் சிக்ஸ். எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியர் ஆகப்பெறின். பொருள், ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று எண்ணி எண்ணியபடி செயலாற்றுவதில் உறுதியுடன் இருப்பாரானால் அவர் எண்ணியபடியே செயலில் வெற்றி அடைவார். உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் இது மாதிரி எடுத்து சொல்லுங்கள், ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்கள். தினம் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்களே படிங்க இது பார் திருக்குறள்களை. அடுத்த சில நாட்களில் இது மாதிரி முக்கியமான திருக்குறள் எடுத்து உண்மையாக உலகத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை உங்களோட சொல்ல போகிறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தானா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த நாள் மீண்டும் ஒரு திருக்குறளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.